வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சன்ஸ் இணைந்த இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பக்குடி செல்வராஜ் எஸ் எஸ் பி சக்திவாசன் சார்பாக இருநூத்தி ஒன்று.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் அமுதா ஆடியோ சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி கே சேகர் சித்ரா அவர்களை மகன் சி எஸ் வர்சன் சார்பாக இருநூத்தி ஒன்று.
இந்த
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை ஒன்றிய தலைமை கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி ஏ கே சரவணன் நினைவாக வடமாடு புகழ் ஆதிகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காயத்தை காயம்பட்டா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிக்கங்க. சப்ஜூட் இறங்குறாரு சொல்லிட்டு இறங்குங்க. சப்ஜூட் இறங்குறா கையை தூக்கிட்டு ஜெர்சி நம்பரை காமிச்சிட்டு இறங்க போய் சப்ஜூட் சப்ஜூட் இறங்குறா சொல்லிட்டு இறங்குங்க. ஓகே, சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனிப்புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிட
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசர் நாச்சனை குருசு பாலாத்தேவர் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு வில் ஆட்டம்மா,
பழனி ஓட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமயிர நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடர் வேடியா, ஐயன் வெள்ளத்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்மா,
வர களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று என்றென்று தளராத ஓட்டம் என சீவி நிற்கும் மருதினிப்பட்டி சரவணன் கொம்பன் காளையின் அழகுதான். அதை ஏவு நின்று மார்தூர்க்கும் சாலூர் பொன்னழகியனும் குழு வீரனும் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் புகழ் போட்டு நின்றாடு காளையா, இல்லை குழு வானவனுக்கு தோனாய் தோல் கொடுக்கும் காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு ஒரு காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை சிவகங்கை ஒன்றிய தலைமை கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா சப்ஸ்டியூட் இறங்குறவங்க சொல்லிட்டு இறங்க, கவனமா இருங்க. நேரங்கள் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
அறிவு மிக்க வீரர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேனி மாவட்டம் என்டிப்பட்டி பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் நல்லுத்தேவர் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உய்ய வந்தாளம்மன் மாடுபிடி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பீர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னலையம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு Iluppakudi J R Jeeva transport உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இருவிழி ஆட்டமா?
பல்லவிழி உரித்தலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் ஸ்ரீராம் பெட்ரோல் பங்க் ராஜேஷ் கண்ணன் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகையும் எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் மாட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது,
நாளூர் நாடு இலுப்பக்குடி மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை
துடிப்பான ஒன்பது வீரர்களா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சமகோஸ் பாலாதேவர் அவர்கள் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பெருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் என் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு
சாலூர் பொன்னழகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி பந்தய மாட்டினுடைய உரிமையாளரும் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் நல்லுத்தேவர் அவரது சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஆர் கே எஸ் கொம்பன் முட்டுக்கடாய் சார்பாகவும் மற்றும் ஐயனார் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் அப்போ உள்ள யாரும் ஓடாதீங்க. சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிலையாவூரணி அஜித் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு தமராக்கி வடக்கு அழகு தேவர் அவரது சார்பில் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இலுப்பக்குடி மண்ணுதா எங்க ஊரு, இலுப்பனேசர் அருளால் ஆடுதுவாறு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து நாடு. திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா இல்ல திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி ஐயனார் துணையோடு எம் கே எஸ் மந்தை கருப்பசுவாமி குழு வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு மேல் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலம்பட்டி குயிலாட்டி அவர்களது சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா? கட்டுடமேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்.
அறிவு படைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் முத்துப்பாண்டி அவர்களது சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு தமராக்கி ஐயனார் துணையோடு எம் கே எஸ் மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்,
கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவரங்காடு எம் அழகு பி கருப்பையா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
வீரத்தை நாட்டுவதற்கு கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் சரவணன் அவரது கொம்பன் காளை
மருதி பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னலையம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
அட மாட்டிட்டு உரிமை மாடு
தம்பி.
சொல்லு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் என்றார். மூன்றைய சுற்றில் வெற்றி பெற்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலையில உரிமையாளருக்கு அண்ணன் விஜிபி கருணாகரன் அவர்கள் வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அவர்களுடன் இணைந்து கிளாதரி அம்பலார ராஜா அவர்கள் இணைந்து வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். கௌரிப்பட்டி அசால்ட்டு காரி காலை விரைந்து ஆடு நோக்கி கொண்டு வாங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தமராக்கி ஐயனார் துணையோடு எம் கே எஸ் மந்தகருப்பசாமிகளும்.